புதிதாக பதவியேற்ற அரசாங்க அதிபர் திரு முரளிதரன் அவர்களின் தலைமையிலும்.
வணக்கம் உறவுகளே. இப்போ நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi மின்சார சபைக்கு முன்னுக்கு நிற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் கரைச்சி பிரதேச சபை மற்றும் வர்த்தக சங்கம் அடுத்து எல்லா பிரிவினரும் சேர்ந்து dengu ஒழிப்புக்கான வேலை திட்டம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதேச மின் பொறியியலாளர் அலுவலகம் இருக்குது. இங்கே பாருங்கள், வேலை ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறாங்க எல்லாரும். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம், சொல்லுங்கள் சார்.
வணக்கம். ஓகே, மைக்க முடியுங்க. ஓகே, சொல்லுங்கள் சார், என்ன ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு இன்றைக்கி?
சார், என்ன அந்த dengu olippu வாரமாக, dengu olippu தினமாக இன்றைக்கு எங்களுடைய புதிதாக பதவியேற்ற அரசாங்க அதிபர் திரு முரளிதரன் அவர்களின் தலைமையிலும் டிஎஸ் எங்களுடைய ஏஜிஏ அவர்களுடைய வழிநடத்தலையும், அதைத் தொடர்ந்து அரச அலுவலகங்கள் அனைத்தும் போலீஸும் இராணுவ அதிகாரிகளும் இராணுவமும் சிவில் சமூகமும் சமூக மட்ட பொது அமைப்புகளும் kili நகர வர்த்தக சங்கமும் இணைந்து பிரதேச சபையுடன் இன்று இந்த ஏனையின் வீதி வைத்தியசாலை முன்பாக இருந்து பரந்தன் வரைக்குமான ஏனையின் ரோடு dengu olippu நடவடிக்கையாக அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு இன்று அனைத்து கழிவுகளும் அகற்றப்பட்டு கொண்டு இன்றைக்கு இன்றைய தினம் அனைத்து மக்களும் 4-5 அணிகளாக பிரிக்கப்பட்டு எல்லா தரப்புகளும் ஒன்று சேரும் வகையில் இப்பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார் உங்களோட பேரை அறிமுகப்படுத்தி.
நான் வந்து kilinochchi KK restaurant உரிமையாளர் கே ஆனந்தவடிவேல், kili நகர வர்த்தக சங்க பொருளாளர்.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
Okay okay.
இலங்கையில் பொறுத்தவரையில் ஆரம்ப காலத்தில் 2000 2001ஆம் ஆண்டு அளவில் dengu காய்ச்சல் அதிகமாக தொற்று ஏற்படுத்தப்பட்ட பொழுது dengu காய்ச்சலை பற்றிய அறிவுகள் பெருசாக இருக்கவில்லை. அதாவது இது எப்படி மனிதர்களை தாக்கும், எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படும்னு சொல்லி போதிய அளவு விளக்கம் இருக்கல.
பாருங்க, எல்லாரும் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
அதனால அந்த டைமில் நிறைய மரணங்கள் எங்களுக்கு சம்பவிச்சது. அப்போ அந்த டைமில் நாங்கள் பார்த்தோம்னால் இந்த கேஸ் ஃபேட்டாலிட்டி ரேட்டுன்னு சொல்கிறது ஒரு 1.25 வீதமாக காணப்பட்டது. அதாவது தொற்று ஏற்பட்ட நபர்களில் இத்தனை பேர் இறக்கிறார்கள் சொல்லி பார்க்கின்ற ஒரு பெர்சன்டேஜை பார்த்தோம்னு சொன்னால் அவ்வாறு இருந்தது. இதை பற்றி பொறுத்தவரையில் நாங்கள் ட்ரெண்டாக பிரிக்கலாம். முதலாவது DHF, அதாவது DF, அதாவது dengue haemorrhagic fever, dengue fever. Dengue fever தான் மிக அதிகமாக இருக்க போகுது. DHF வந்து குறைவாக இருந்தாலும் இதுதான் வந்து பாரதூரமான ஒரு விளைவை ஏற்படுத்துகின்ற ஒரு நோயாக இருக்க போகுது. உங்களுக்கு தெரியும், ஒருவருக்கு காய்ச்சலோட தலையிடி, வயிற்று நோ, மசில் பெயின், ஜாயிண்ட் பெயின் அப்படி வரக்குள்ள சக்தி அப்படி இருக்கக்குள்ள வந்து இது வந்து ஒரு dengu காய்ச்சலுக்குரிய அறிகுறியாக காணப்படலாம். குறிப்பாக இந்த உங்களுடைய ஏரியாவில் dengu காய்ச்சலால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிற பொழுது உங்களுக்கு இது வந்து dengu காய்ச்சலுக்குரிய வாய்ப்புகள் மிக அதிகமாக காணப்படுகின்றது. அப்போ நாங்கள் அந்த DHF பார்த்தோம்னு சொன்னால் இது ஒரு முக்கியமான ஒரு விடயம். அதாவது அந்த எங்களோட உடம்புல குறிப்பிட்ட பகுதிகளில் லீக் ஆகிறது, பிளாஸ்மா லீக் ஆகிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், பிளட்டில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் பிளாஸ்மாவும் செல்ஸும் இருக்குது. அதாவது திரவ பகுதியும் கலங்களும். இந்த திரவ பகுதி சில குறிப்பிட்ட இடங்களில் நெஞ்சை சுற்றி, நுரையீரலை சுற்றி, அதாவது வயிற்றில் கொஞ்சம் லீக் ஆகிறது. அப்போ இந்த திரவ பகுதி இரத்த குழாய்களிலிருந்து வெளியேறக்குள்ள எங்கள் ரத்தத்தில் ப்ரெஷர் குறைச்சு அதால் பாதிப்புகள் ஏற்படலாம். அப்போ ஒரு ஆளுக்கு ப்ரெஷர் குறையக்குள்ள நடக்கும்னு சொன்னால் அந்த முக்கியமான உறுப்புகளுக்கு போகிற ரத்தம் வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஆக கடுமையாக பாதிக்கப்படுறது, கடைசியாக பாதிக்கப்படுறது எங்களோட இதயம், மூளை, அதை கிட்னியை சொல்லலாம். அதுக்கு முதலே மற்ற பகுதிகள் பாதிக்கப்படும். என்னென்னு சொன்னால் இந்த முக்கியமான பகுதிகளாக காணப்படுற இதயம், கிட்னி, மூளைக்கு தான் இந்த உடம்பு எப்படியோ அந்த ரத்தத்தை, அது ப்ரெஷரை வந்து மெயின்டைன் பண்ண வழிகிடும். ஒருவருக்கு காட்டாமல் இருக்கும். ஏன்னா டெங்குட ஷொக் அப்படித்தான். அப்போ நீங்கள் ஷொக்கோட வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகக்குள்ள நாங்கள் ரிகவர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதே போல் அந்த மல்டி ஆர்கன் ஃபெயிலியர்னு சொல்கிற உடல் தொழிற்பாடுகள் செயலிழக்கிற வாய்ப்புகளும் அதிகமாக காணப்படுது. அப்போ கண்டிப்பாக நீங்கள் அந்த dengu காய்ச்சல் சந்தேகப்படக்குள்ள வைத்திய ஆலோசனையை நாடி வைத்தியர் அறிவுரையை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் அல்லது எதிர்பார்க்காத விதமாக நடக்கிற மரணங்களை நாங்கள் தடுத்துக் கொள்ளலாம்.